அரசியா அவங்க அம்மா செம்மடி அடிக்கிறாங்க. ஸோ பாண்டியன் வந்து நெஞ்சு பிடிச்சிட்டு வந்து உட்காந்துட்டாரு. அந்த மனுஷனை பாரு, எப்படி இனிமே வந்துட்டு அவர் வந்து தெருவில் நடமாடுவாரு, இப்படி எங்களை அசிங்கப்படுத்திட்டு அப்படின்னு செம்மடி அடிக்கிறாங்க. ஸோ உடனே வந்துட்டு அஹ், சரவணன் வந்து அவங்க ஃபோனை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க பண்ண மெசேஜ்லாம் பார்க்கும்போது ரொம்ப அப்படியே பயம், அவர் மூஞ்சி மாறிட்டே இருக்கு. இனி இப்படியெல்லாம் பண்ணுவியான்னு நான் நினைச்சே பார்க்கல அரசி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவங்க அம்மா வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவ பேக்ல என்ன இருக்குன்னு செக் பண்றாங்க அப்படின்னு செக் பண்ணும்போது சாக்லேட், கிஃப்ட் அது இதுன்னு கொட்டுது. இன்னும் வேற என்னெல்லாம் நீ வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பீரோலாம் போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா கொலுசு, நெக்லஸ், அது லொட்டு லொசுக்குன்னு அந்த ஹார்ட் போட்ட ஒரு ஃபோட்டோ அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க நெஞ்சை வெடிச்சு போச்சு. அதெல்லாம் எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. என்னடி இது, நீ அவங்க கூட படத்துக்கு மட்டும் தான் போயிருக்கியாடி அப்படின்னு கேட்டோன்னே அரசியோட மூஞ்சியே வந்து மாறி போச்சு. என்னம்மா இப்படி அவன் பெத்த பொண்ணு இப்படி கேட்கறியா அப்படின்னு சொல்றோம்னா, நீ நான் உங்க மேல அவ்வளோ பொத்தி பொத்தி வளர்த்தினேடி, நீ இப்படி எங்களை அசிங்கப்படுத்திட்டே அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா அழுகுறாங்க கௌதம் சாரி கோமதி. எல்லாருமே வந்து அரசியை தான் வந்து திட்டுறாங்க. அவங்க அண்ணிங்க எல்லாமே வந்துட்டு நீ வந்து அறிவாளியான பொண்ணு நினைச்சேன், இப்படி போயிட்டு போய் போய் அவனை போய் லவ் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கேட்கறாங்க. அவனே ஒரு கேடு கெட்டவன், அவன் அவனை போய் நீ லவ் பண்றியா அரசி, உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அண்ணங்காரன் கதிர் எல்லாமே வந்து திட்டுறாங்க. ஸோ அரசி வந்து அழுதிட்டே தான் இருக்காங்க. அப்போ வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு கையில இருக்க மோதிரத்தையும் பார்த்துட்டாங்க. இதுவும் அவன் வாங்கி கொடுத்துட்டானா, இன்னும் என்னெல்லாம் நீ பண்ணியிருக்க, இப்படி நீ எங்களை ஏமாத்துறதுக்கு உனக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு செம்மடி அடிக்கிறாங்க. ஸோ யாருக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்போ வந்துட்டு ஒரு வேளை இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எப்படி குமரவேலுக்கும் அரசிக்கும் தான் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஒருவேளை அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நிறைய கொடுமை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க பாட்டி இருக்காங்க, கண்டிப்பாக கூட கொடுமை பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு குடும்பம் ஒன்று சேரும் சேரும் இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஒன்று சேரும் அப்படி தான் கதையை கொண்டு போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் அவங்க வந்துட்டு அசிங்கப்படுத்துவாங்க. குமரவேல் ஒரு வேளை லவ் பண்ணல, அவனை ஏமாத்தி தான் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டானா முடிஞ்சு போச்சு. அங்கேயே அரசி அரசியோட கதை அப்படியே முடிஞ்சு போச்சு. ஸோ எப்படி கொண்டு போறாங்க சீரியல் அப்படின்னு வந்து தெரியல. ஸோ இந்த சீரியல் உங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவு பிடிக்கும் அப்படின்றது, அரசிக்கு இனிமே என்ன நடக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதை கமெண்ட் சொல்லுங்க.